இது அப்புச்சியோட பெரட்டல் கறி சோறு. நாங்கள் வச்ச பேர் பெரட்டல் பிரியாணி. எப்போதும் சட்டியில் கொஞ்சமாக தான் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு உருண்டை தாங்க கிடைக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அகலமான சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அப்புச்சி வரமிளகாவும் சோம்பு மட்டும்தான் போடுவாங்க. நான் கூட கொஞ்சம் ஹோல் ஸ்பைசஸும் புதினாவும் போட்டுக்கிறேன். பொடியாக நறுக்குன ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. அப்புச்சி பூண்டு மட்டுமே இடிச்சு போட்டு கூட செஞ்சிருவாங்க. சும்மா ஒரு நூறு கிராம் சிக்கன் போதுங்க. பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நாம இதில் சிக்கனை தேட மாட்டோம், ரைஸே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு சிக்கன் வேகிற அளவு தண்ணி ஊற்றி மூடி விட்டு வேக விடுங்க. சிக்கன் வெந்து தொக்கு பதத்துக்கு வந்ததும் நம்ம நார்மல் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ற சாதத்தை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. வாழை இலை இருந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. இலை அதிகமா இருந்ததுன்னா சாதத்தை சூடா போட்டு கட்டு சோறு மாதிரி கட்டி வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பிரிச்சு சாப்பிட்டா அந்த ட்ரெடிஷ்னல் வாசனையோட சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.